குரு.
டேய் வாடா.
நான் வரமாட்டேன்.
அங்கேயே நிக்காதடா, இறங்குடா.
நான் இறங்க மாட்டேன். எனக்கு கல்யாணம் எப்போ ஆகும்னு நீங்க கரெக்டா சொல்ற வரைக்கும் செத்தாலும் இறங்க மாட்டேன்.
சரி செத்து போ.
என்னங்க நீங்க ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சா இது? உங்களுக்கு இறக்கமே இல்லையா?
இறக்கமா? சரி, நீ தான் போய் அவகிட்ட அந்த இறக்கத்தை காட்ட.
காட்டுறேங்க, பாருங்க, காட்டுறத.
காட்டு காட்டு.
தம்பி நில்லுப்பா.
ஏ கிட்ட வராத, வந்தா குதிச்சிருவேன்.
தம்பி அப்படி பண்ணிடாத, குதிக்காத.
ஏ வராதன்னு சொல்றல்ல, வந்தா குதிச்சு செத்துருவேன்.
அதுக்கு இல்லப்பா, எதுக்காக சாகணும்னு நினைக்கிறேன்?
நீ என்ன டிவி ரிப்போர்ட்டரா?
இல்ல.
பிரஸ் ரிப்போர்ட்டரா?
இல்ல.
போலீஸா?
இல்ல.
அப்புறம் உன்கிட்ட ஏன் சொல்லணும்? நான் குதிச்சு சாகத்தான் போறேன்.
ஒருவேளை நீ குதிச்சும் பொழைச்சிட்டேன்னு வச்சுக்க, அப்ப என்ன பண்ணுவ?
அப்போ இந்த கயிறை எடுத்து தூக்கு போட்டு செத்துருவேன்.
அப்போ நீ சாகலன்னா?
விஷத்தை குடிச்சு செத்துருவேன்.
அப்போ நீ சாகலன்னு வச்சுக்க,
இந்த கத்தி எடுத்து கழுத்தை அறுத்துக்கிட்டு செத்துருவேன்.
உனக்கு ஒருவேளை ஆயுசு கெட்டியா இருந்து அப்போ நீ சாகலன்னா நீ என்ன பண்ணுவ?
பாம்பு வெடிச்சு செத்துருவேன்.
இங்கதான் பாம்பு இல்லையே.
இருக்க.
எங்க?
அது மேலதானே உட்கார்ந்திருக்க. எந்திரிக்காத, எந்திரிச்சா வெடிச்சிரும். ஆஹா.
அட என்னையா நீ என் உயிர் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு, எங்கேயோ வேடிக்கை பாக்குற?
அந்த பொண்ணு குளிக்கிறத நீ பாக்கலையா?
பொண்ணா எங்க இருக்கா? சரியா கண்ணுக்கு தெரியலையே.
எந்திரிச்சு பாரு, தெரியும்.
எந்திரிச்சா தெரியுமா?
அவருக்கு என்னாச்சு?
இறக்கம் காட்டினால கிறக்கமாயிட்டான்.
இன்னும் எவ்வளவு நேரம் தாண்டா இப்படி சைட் அடிச்சுக்கிட்டே இருப்ப? பார்த்தோமா, பேசணுமா, நல்லா டீப்பா பழகணுமா, அப்படியே கட்டி விட்டுணும்.
கரெக்டா மச்சான். அந்த பொண்ணை லவ் பண்றதுக்கு நீ நானா நாவமா போட்டி போட்டுட்டு இருக்கான்டா. சீக்கிரமா போய் உன் லவ் சொல்றா.
சொல்லட்டுமா? சொல்ல வைக்கட்டுமா?
Good morning Siddhu.
Good morning.
என்னடி அனு, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே வயசாயிடும் போல இருக்கு. அவன் சொல்லலைன்னா என்ன, நீயாவது I love you சொல்லலாம்ல?
சொல்லலாம்டி, ஆனா நான் முதல்ல சொன்னா என் ரேஞ்ச் இறங்கிடும். அவன் முதல்ல சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம ப்ளே பண்ணலாம்.
ஏய் வாடா வாடா.
என்ன நிஷா, நேத்து ஸ்ரீகாந்தோட காஃபி ஷாப்ல பார்த்தேன், அதுக்குள்ள ரகுவை கழட்டி விட்டியா?
அவனுக்கே பொருடிச்சிருக்கும். எப்ப பார்த்தாலும் பீச் பார்க்குன்னு பர்ஸ காலி பண்ணல தவிர மத்த விஷயத்துக்கு எதுவும் வர மாட்டேங்கிறா.
அவங்க மேட்டரை விடுறா, முதல்ல உன் விஷயத்துக்கு வா.
என்ன கூட ஒரு பொண்ணு காதலிக்கிறா.
யாரு யாரு அந்த பொண்ணு?
அதை டைரக்டா சொல்ல மாட்டேன், ஆனா உங்களுக்கு ஒரு க்ளூ தரேன்.
என்ன க்ளூ?
சொல்லு.
சொல்லவா?
ப்ளீஸ் சொல்லுங்க.
என்ன காதலிக்கிற பொண்ணோட இடது கையில சின்னதா அழகா ஒரு மச்சம் இருக்கும்.
ஏய் அனு.
பாய்.
டேய் டேய் டேய், மத்தியானம் சினிமாவுக்கு போன மறந்துடாதடா.
ஓகேடா.
ஹலோ,
என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இப்படி செஞ்சுட்ட?
அப்படி செய்யலன்னா நீ இப்போ ஃபோன் பண்ணிருப்பியா?
சரி, நீ என்ன நிஜமாவே லவ் பண்றியா?
ஃபோன்லயே சொல்லவா இல்ல நேர்ல வந்து உன்கிட்ட சொல்லவா?
எப்போ எங்க வருவ?
நாளைக்கு டான்ஸ் கிளாஸ்ல.
நிஜமா வருவியா?
கண்டிப்பா.
ஓகே
பாய்.
பாய்.
போலாம்டா.
ஜெகன், சித்தார்த் வரலையா?
வரலையே. ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஏன்?
அவங்ககிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ம், thanks.
Bye.
Okay bye.
Mister Siddharth, Mister Siddharth from Coimbatore, you wanted on the stage. Siddharth, இங்க யாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Hi.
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 ஆக்சுவலா நீ சொல்லு.
If you don't mind, நடந்துக்கிட்டே பேசலாமா?
ஓகே.
நாலு வருஷமா எங்க போயிட்ட?
நாலு வருஷமா இங்க தான் இருக்கேன்.
எங்கெங்க இருக்க?
இங்க சென்னையில தான்.
நாலு வருஷம் கழிச்சு பாக்குறோம், நான் எப்படி இருக்கேன்னு நீ கேட்கவே இல்லையே.
முடியை கொஞ்சம் குறைச்சிருக்கே தவிர பேச்சை மட்டும் இன்னும் குறைக்கவே இல்லை. அப்புறம் லிப்ஸ்டிக் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
போதும் நிறுத்துறியா? பேச்சு மட்டும் இல்ல, நீ கூட இன்னும் மாறல.
அப்ப இன்னும் நான் மாறலங்கிற?
அப்போ டான்ஸ் பைத்தியமா இருந்த, இப்போ பாட்டு பைத்தியமா இருக்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இங்க?
Don't mind, சொல்லவே இல்லைல்ல. என் அண்ணாக்கு மியூசிக் கம்பெனி இருக்கு. கேவி சார் பாட்டு ஃபுல்லா என் அண்ணா தான் ரிலீஸ் பண்றாரு.
அப்படியா?
ம்,
I am huge fan of K V.
நிஜமாவா?
ம், ஓகே.
பா, இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
சார், இன்னைக்கு நைட்டு ப்ரோக்ராம் ரொம்ப சூப்பரா இருந்தது. You are the best.
ரொம்ப சந்தோஷம்.
சார், இவர் சித்தார்த், my close friend, உங்களோட பெரிய ஃபேன்.
வணக்கம் சார்.
உனக்கு ஃப்ரெண்டுனா எனக்கும் ஃப்ரெண்டு தான். என் பாட்டுனா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
கால் நனையாம கடலை கூட கடந்துடலாம், ஆனா உங்க பாட்டை கேட்காம வாழ்க்கையை கடக்க முடியாது.
என்ன அருமையான வரிகள். இந்த வரிகளை நான் சின்ன வயசுல கச்சேரியில் நிறைய பாடியிருக்கேன். உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க சின்ன வயசுல பாடின பாட்டை எங்க அப்பா கோவில்ல ரெக்கார்ட் பண்ணாரு. அதை நான் டெய்லி கேட்பேன். அன்னிலிருந்தே நான் உங்க தீவிர ரசிகன் ஆயிட்டேன் சார்.
K V sir, பாத்தீங்களா? அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லாருமே உங்க ஃபேன்ஸ் தான்.
எல்லாம் தெய்வ சித்தம். ஏன் அந்த கால குரலை நான் மறுபடியும் கேட்க முடியுமா?
நாளைக்கு சித்தார்த் அந்த கேசட்டை நான் கண்டிப்பா கொண்டு வர சொல்றேன் சார்.
ஆஹா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நீ கண்டிப்பா வரணும்.
Sure sir.
வரேன்.
ம் ம் Okay bye.
அனு வா போலாம். பாய் சித்து.
இந்த நாலு வருஷமா எங்க போயிட்ட? இந்த நாலு வருஷமா எங்க போயிட்ட? இந்த நாலு வருஷமா எங்க போயிட்ட?
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டிதான். குரு,
என்னடா இவ்வளவு வேகமா வந்து உட்கார்ற? ஏதாவது பொண்ணுங்கன்னு கிடைச்சிருச்சா?
ஆ, நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு பொண்டாட்டி தான் குறைச்சல்.
ஏன் சம்பளம் பத்தலையா?
ரெண்டாயிரம் ரூபா தானே கொடுக்குறீங்க.
ஓஹோ, நீ செய்யற வேலைக்கும் உன் திறமைக்கும் எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கிற?
ஒரு மூவாயிரமாவது.
மூவாயிரமா?
ஆ ஆ ஆ
இந்தா இதை வச்சுக்க. நான் சொல்ற கணக்கை கால்குலேட் பண்ணு. ஒரு நாளைக்கு டிஃபன் டீக்கு பதினஞ்சு ரூபா, மத்தியான சாப்பாட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா, மறுபடியும் ராத்திரி சாப்பாட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சு, மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
ம் ம் ஓகே, அறுபத்தஞ்சு.
அதை முப்பது நாளைக்கு கணக்கு பண்ணு,
ஆ, கூட்டிட்டேன்.
எவ்வளோ வந்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அப்பப்போ எக்ஸ்ட்ரா டீ சாப்பிடுவேன், நான் வச்சுட்டு போன ஃப்ரூட்ஸையும் சாப்பிடுவேன், நான் சாப்பிடணும்னு நினைக்கிற பஜ்ஜி போண்டா பிஸ்கட்டையும் சாப்பிடுவேன்.
ஆ ம் ஆ,
இதெல்லாம் சேர்த்தா ஒரு இருபத்தஞ்சு வரும்ல.
நியாயம் தானே?
ஒரு மாசத்துக்கு எவ்வளோ?
எழுநூற்றம்பது ரூபா.
பழைய கணக்கோட கூட்டு எவ்வளோ ஆச்சு?
ம் ம் சேர்த்துட்டேன். ரெண்டாயிரத்தி எழுநூறு முடிஞ்சு போச்சு.
இன்னும் இருக்கே.
இன்னும் என்ன இருக்கு?
இப்போ நீ இங்கேயே தங்கி இருக்க, நான் யூஸ் பண்ற பாத்ரூமே நீயும் யூஸ் பண்ற, அதுக்கு ஏதாவது போடணும்ல.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு இருபது ரூபா போட்டுக்க.
ஆ,
முப்பது இன்ட்டு இருபது எவ்வளவு சொல்லு?
அறநூறு.
மொத்தத்தையும் கூட்டு.
ஆ, மூவாயிரத்தி முந்நூறு முடிஞ்சு போச்சு.
இன்னும் முடியல.
ஆ, இன்னும் என்ன இருக்கு?
இப்போ என்கிட்ட நீ வேலை செய்யற, மிளகாலாம் நான் வித்துட்டு வர சொல்லுவேன், அதை மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போவேன்.
ஆ ஆ ஆ
அங்க மார்க்கெட்ல சைட்ல கமிஷன் கிடைக்கும்ல, எவ்வளவு கிடைக்கும்?
உங்க இஷ்டம், நியாயம்தான்.
ஒரு இருபத்தஞ்சு போடவா? அது முப்பது நாளைக்கு போடு,
ஆ, எழுநூத்தம்பது.
எழுநூத்தம்பது.
ஆ ஆ, நாலாயிரத்தி ஐம்பது ரூபா.
மொத்தம் எவ்வளவு? நீ எவ்வளவு சம்பளம் எதிர்பார்த்த?
மூவாயிரம் ரூபா.
இது மொத்தம் எவ்வளவு?
நாலாயிரத்தி ஐம்பது.
அப்படின்னா நீ தான் எனக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
ஆ,
இப்ப சொல்லு, உனக்கு கல்யாணம் தேவையா?
சேச்சா, எல்லாரும் வியாதி வந்துதான் சாவான். நான் உங்ககிட்ட வேலை செஞ்சே செத்துருவோம் போல இருக்கு.
நில்லு, என்ன கால்குலேட்டர் எடுத்து போய் அப்படியே விற்கலான்னு பாக்குறியா?
இன்னும் என்ன? இத குப்பை பொறுக்கிறவங்க கூட எடுக்க மாட்டான்.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are.
யார் வந்திருக்காங்க என்னன்னு பார்க்காம ரைம்ஸ் பாடிட்டு இருக்க?
செடிங்க எதிரில் பாட்டு பண்ணா நல்லா வளரும்னு சொன்னாங்க, அதான் பாடினேன். சரி, உனக்கு என்ன வேணும்?
இந்த நர்சரி ஓனர். ஆ, சித்தார்த்.
ஓனரு ஆமா, அவரு கூட உங்களுக்கு என்ன வேலை?
என்ன இந்த வயசு பொண்ணு எந்த வேலையா வந்திருப்பேன்னு வயசை தாண்டி பொண்ணு நீ எதுக்கே தெரிஞ்சுக்கணும்?
ம் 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 இதோ கூப்பிடுறேம்மா.
வேலைக்காரன் உன் வேலையை மட்டும் பாரு, எக்ஸ்ட்ரா எதுக்கு நீ பேசுற? உன் ஓனரை கூப்பிடு.
அம்மா கஸ்தூரி,
ஆ வரேன். என்னப்பா கூப்பிட்டீங்க?
இவங்களுக்கு நர்சரியோட ஓனரை பார்க்கணுமா, அதான் சித்தார்த்தாவை.
ஓனர்? ஆ, ஓனரை நீங்க எதுக்காகமா பார்க்கணும்?
அது பர்சனல், எல்லாம் சொல்லணுமா? இங்க வேலைக்காரங்க எல்லாரும் ரொம்ப ஓவரா பண்றீங்க.
சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தாம்மா கேட்டேன்.
எதுவும் சொல்லனா கூப்பிட மாட்டீங்களா?
அப்படிலாம் இல்லம்மா. ஓனர் உங்களுக்கு எவ்வளவு நாளா தெரியுமா?
சின்ன வயசுல இருந்து தெரியும்.
ஓ,
போய் அவரை கூப்பிடுங்க.
வாங்க வாங்க காட்டுறேன்.
போங்க. ஐயோ,
வரேன்பா, வரேம்மா. அம்மா நான் ராத்திரி வர லேட்.
ஹாய்.
இவர்தாம்மா எங்க ஓனரு.
யார் ஓனர் அண்ணி?
இந்த பொண்ணு இப்படிதான்ப்பா உன்னை கேட்டது.
அனு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். இது என்னோட அண்ணி, அது எங்க மாமா. இந்த தோட்டம் இவங்களோட தான். இது எங்க அம்மா, இது என் அப்பா.
சாரிங்க, ஏதோ தெரியாம.
ம்,
சாரியா, அந்த அளவுக்கு பேசிட்டாளா?
கொஞ்சம் நஞ்சமா சூறாவளி காத்து எரிமலையும் வெடிச்சா மாதிரி இருந்தது இவளோட பேச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா சுனாமியே வந்துடும். நான் வரேம்மா.
நான் உனக்காக தான் வந்திருக்கேன், நீ எங்க போற? வரேன்க்கா, வரேங்க.
அக்காவா?
இந்த பொண்ணு போற ஸ்பீட பார்த்தா இந்த நர்சரிக்கு இல்ல, வீட்டுக்கே ஓனர் ஆயிடுவா.
கேவி சார் எப்ப சென்னைக்கு வந்தாலும் இங்கதான் தங்குவாரு. இது ஒரு ஃபேன் அவருக்கு கொடுத்த கிஃப்ட்.
அட வந்துட்டியா? வா வா வா.
வணக்கம் sir.
How are you?
Fine sir. Sir, இவ்வளோ பெரிய வீட்டில் நீங்கள் தனியாக?
தனியா வா? இல்லையே, வா. இந்த வீட்டில் என் கூட தியாகராஜர், அன்னமாச்சாரியா, முத்துசாமி தீட்சிதர் இந்த மாதிரி மகான்கள்லாம் இருக்காங்க. என் கூட மட்டும் இல்ல, இந்திய இசையை உண்மையா விரும்புற எல்லார் கூடவும் இருக்காங்க. இந்த உலகத்துல இசையை உண்மையா நேசிக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. இவர் மொசார்ட் மூணு வயசுலயே பியானோ வாசிக்க ஆரம்பிச்சவர். அஞ்சு வயசுல கம்போஸ் பண்ணாரு. டீனேஜ்ல மூணு சிம்பனி பண்ணாரு. மிகப்பெரிய வித்வான்கள் கூட இவரை தெய்வமா நினைக்கிறாங்க. இவர் ஒரு தடவை கம்போஸ் பண்ணார்னா அதுல எந்த மாற்றமும் இருக்காது. இவர் யாருன்னு தெரியுமா? பல சிம்பனிகளை உருவாக்கின பீத்தோவன். இவருக்கு காது கேட்காது, ஆனா உலக மக்கள் கேட்டு மகிழ நிறைய இசையை உருவாக்குனாரு.
இவர் இறந்த நாள யூரோப் முழுக்க துக்க நாளா நினைச்சாங்க. இவர் சங்கீத உலகத்துக்கே கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். இப்படிப்பட்ட மகான்கள் இப்ப நம்ம கண்ணு முன்னால இல்ல. ஆனா அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற இசை மூலமா இன்னும் அவங்க நம்ம கூட வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இசை மேல அவங்க வச்சிருந்த பாசம், இசை மேல அவங்க வச்சிருந்த நேசம், இசை மேல இருந்த காதல்.
காதலுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தரீங்களே, நீங்க யாரையும் காதலிக்கலையா?
ஆ, good question. உட்காருங்க, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
இல்லை பரவாயில்ல சார்.
ஆட, நோ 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 நோ, முதல் தடவை வந்திருக்கீங்க, குடிச்சிட்டு தான் போகணும். உட்காருங்க. காதலை பத்தி கேட்டல, சொல்றேன். காதல்ல விழுந்த ஒரு பையன் தன் காதலிய பைக்ல கூட்டிட்டு போகணும். அப்படி கூட்டிட்டு போகும்போது அவளோட கூந்தல் அவன் மேல லேசா சரியும். அதை முகந்து பார்த்து நல்லா இருக்க, என்ன ஷாம்பு யூஸ் பண்றேன்னு கேட்கணும். அதுக்கு அவ ஒரு காஸ்ட்லியான ஷாம்பு பேரை சொல்லுவா. அதை அவன் வாங்கி கொடுக்கணும். அவ தலைக்கு வச்சிருக்கிற மல்லிப்பூல இருந்து அவ செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணி அவளை சினிமாக்கு கூட்டிட்டு போய் பாப்கார்ன், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக்னு டாப் டு பாட்டம் எல்லாமே வந்தா வாங்கி தரணும். இவ்வளவு பண்ணியும் ஒன் ஃபைன் மார்னிங் வீட்டுல வந்து பெல் அடிச்சு கல்யாண பத்திரிகை நீட்டி நாளைக்கு கல்யாணம், அடுத்த நாள் அமெரிக்காவுக்கு ஹஸ்பண்டோட ஹனிமூன் போறேன்னு சொன்னா இவன் என்ன பண்ணுவான்? அண்ணமாச்சாரியார் போட்டோவை வச்சுக்கிட்டு தேவதாஸ் மாதிரி தாடியை வளர்த்துக்க வேண்டியதுதான். அதனாலதான் நான் யாருக்கும் I love யூன்னு சொல்லவும் இல்லை, அப்படி யாரும் சொல்ற மாதிரி நடந்துக்கவும் இல்லை. One minute.
Okay sir. எங்கள் அப்பா ஒரு ஞாபகமாக உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்.
சித்தார்த்தா, இது எனக்கு பெரிய பொக்கிஷம். இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எப்பவுமே உங்கள் பாட்டை கேட்குற அதிர்ஷ்டம் இருந்தா எனக்கு அது போதும் சார்.
இல்ல, உனக்கு நான் ஏதாவது ஒரு பரிசை கொடுத்தே ஆகணும், அதை நீ ஏத்துக்கணும் என் சந்தோஷத்துக்காக.
பரிசு தர போறீங்களா?
ஆமா, என்னோட நட்பை.